ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடருமா தொடராதா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வெளியேற்றுவதற்கு அதிமுகவால் முடியுமா முடியாதா? பாஜக அதிமுக கூட்டணி இல்லை என்றவுடன் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக வெடிவெடித்து கொண்டாடினார்கள். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிறது. அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை பக்கத்தில் வச்சுட்டு அறிவிக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக தொண்டர்கள் வீட்டை விட்டு வெளியில வரல, இறுக்கத்தோட மன இறுக்கத்தோட இருக்காங்க. அதிமுக என்ற கட்சியை அதல பாதாளத்திற்குள் புதைக்குழியில் தள்ளி விட்டார்களோ என்று. ஒருவேளை இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள் தவெக வந்தால் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அப்படியே ஆட்சி அதிகாரத்திற்கு திமுக வந்தாலும் 2006 போல தொங்கு நிலையில மைனாரிட்டியா இருக்கும். மெஜாரிட்டியா வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மெஜாரிட்டியா திமுக ஆட்சிக்கு வரணும்னா திருச்சியில் இருக்கக்கூடிய kn.neru, Anbil Mahesh Poyyamozhi, KKSSR Ramachandran, E V Velu, Duraimurugan போன்றவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்களிடம், மாவட்ட வருவாய் அலுவலர்களிடம், வட்டாட்சியர்களிடம், வருவாய் கோட்டாட்சியர்களிடம், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தால் எங்களுக்கு தகவல் தாருங்கள் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள். இது சத்தியமாக உண்மை. ஏன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய சுயமரியாதை என்பது திமுகவில்லை. சுயமரியாதை கட்சி, பகுத்தறிவு கட்சி அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சுயமரியாதை இழந்து நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நிலையை எண்ணி பார்த்தால் வேதனையாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது மக்களுக்கு பெரிய அளவுக்கு வெறுப்பு இருக்கிறதா? வெறுப்பு இருக்கிறது, பெரிய அளவுக்கு இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு ஆய்வு பண்ணி பார்த்தா தெரியும். அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அமைச்சர்களால் புறந்தள்ளப்படுகிறார்கள், நிராகரிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை இதை நம்ம வேணும்னே செய்தி வெளியிடணும்னு நினைக்கிறாங்க. பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது, பாஜக தலைமையில தமிழ்நாட்டில் ஆட்சி வரக்கூடாது, கூட்டணி ஆட்சி கூட வரக்கூடாதுங்கிறத நம்ம உறுதியா இருக்கோம். பாஜக இந்த தமிழ்நாட்டிற்கு கேடு விளைவிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிடுறோம். கேடு விளைவிக்காத கட்சின்னா இந்தியா முழுக்க நீங்க பெட்ரோல் விலையை 50 ரூபாயிலிருந்து 60 ரூபாய்க்கு கொண்டு வந்துருங்க. அப்படி கொண்டு வந்துச்சுன்னா பாஜகவை நம்மளை ஏற்றுக்கொள்ளலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னா தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுங்க, அல்லது தரமான சரக்கு கொடுங்க. பாண்டிச்சேரியில் சரக்கு குடிக்கிற ஒரு 10 பேர்த்தையும் தமிழ்நாட்டில் சரக்கு அடிக்கிற ஒரு 10 பேர்த்தையும் முழு உடல் பரிசோதனை செய்து பார்த்தால் தமிழ்நாட்டில் சரக்கு அடிக்கிற 10 பேரில் முக்கால்வாசி பேருக்கு கிட்னிலேருந்து கல்லீரல்லேருந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும், மண்ணீரல்லேருந்து. ஆனால் பாண்டிச்சேரியில் உள்ளவனுக்கு கொஞ்சமாக பாதிக்கப்பட்டிருக்கும், பெரிய அளவுக்கு இல்லை. இங்கே 10% பாதிக்கப்பட்டிருக்கும் பாண்டிச்சேரியில் உள்ளவனுக்குன்னா தமிழ்நாட்டில் 90% பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேர் நடமாடும் பிணமாக தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக தான் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே காலையில 4 மணிலேருந்து சரக்கு ஓடுது. திருப்பதிக்கு இணையான இருக்கக்கூடிய ஒரு சிறந்த கோவிலுங்க, உலக பிரசித்தி பெற்ற கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில். அந்த கோவிலில் மிகப்பெரிய அளவுக்கு திருப்பதிக்கு இணையான வருமானத்தை தரக்கூடிய அந்த கோவிலுக்கு, அந்த கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய சமயபுரம் பகுதியில், சமயபுரம் நாடோடு பகுதியில் 2 மதுக்கடைகளில் காலையில் 4 மணிலேருந்து ஓடுது. 24 மணி நேரமும் சரக்கு கிடைக்குது. தமிழ்நாட்டில் 24 மணி நேரமும் இங்கு கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுகிறது. நிறைய பேரோட குடியை கெடுத்து பிறர் வாழ வேண்டுமா? பிறர் குடியை கெடுத்து வாழ வேண்டுமா? நான் 6 மாத காலமாக மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்களிடத்துல மனு நீதி நாளில் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் நடவடிக்கை இல்லை? நம்ம அது மாதிரி எல்லாம் மனு கொடுத்தோம்னா எப்படி மனு கொடுக்கலாம் அப்படின்னு விமர்சனத்துக்குள்ளாக்குறீங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்ம போய் மனு கொடுக்குறோம்னா அது விமர்சனமா இருக்கு, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொஞ்சம் கூடுதலாக கவனித்து இந்த அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களை சுயமரியாதையோடு செயல்பட விடாமல் அவருடைய சுதந்திரத்தை பழித்து அடிமைத்தன போக்களை செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆபத்து, ஆபத்து. இந்த அமைச்சர்களால் அந்தந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் 4 தொகுதிகளை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். இதனைத்தான் நாம் தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதனை கவனித்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் EV Velu, KKSSR Ramachandran, Nehru, Duraimurugan, Dindigul Periyasamy, இன்னும் மூத்த அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலெல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 4 4 தொகுதியை இழக்க வேண்டிய நிலைமை வரும். அப்புறம் எப்படி திமுக ஆட்சிக்கு வரும்? நீ ஆட்சிக்கு வரலனாலும் பரவாயில்லைங்க, எதிர்கட்சியாவது வரணும்ல. திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, வரணும்னு நம்ம சொல்லலை, மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் இந்த மூத்த அமைச்சர்களால் திராவிட முன்னேற்ற கழகம் பல நிலைகளில் தொகுதியை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேரு மூலமாக 41 தொகுதி அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. திருச்சியில் எத்தனை தொகுதி தேரும்? மிஞ்சி மிஞ்சி போனால் 3 தொகுதி 4 தொகுதி, அதுக்கு மேலே தேராது. என்ன காரணம்? அமைச்சருடைய பெயரை சொல்லி பலர் பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாநகராட்சியில் அன்னை மேயர் அவர்களால் எந்த அளவுக்கு அவருடைய ரத்த சொந்தங்களால் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நானும் சொல்றேன். என்னை விட அதிகமான கருத்துக்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய செந்தில்நாதன் சொல்றார். அப்போ ஊழல் முறைகேடுகள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தாண்டி சட்டமன்ற உறுப்பினர்களை செயல்பட விடாமல் அமைச்சர்கள் தடுக்கக்கூடிய போக்கு இருப்பதை கண்காணிக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதை கவனித்து நடவடிக்கை எடுத்தால் திமுகவிற்கு நல்லது. இல்லை என்றால் அதிமுக, பாசிச, RSS, பாப்பார கூட்டம்னு 1000 விமர்சனங்கள் வச்சாலும் திமுக ஆட்சியை கொண்டு வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதிமுக ஆட்சியை கொண்டு வரக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும்.
தொங்கு நிலையாவது அதிமுக வந்துருங்க. அப்படி ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு திமுக மூத்த அமைச்சர்களே காரணமாக இருக்கிறார்கள். அப்படி அதிமுக தொங்கு நிலையில ஆட்சிக்கு வந்தால் அங்கு பாஜக ஆட்சி தான் நடைபெறும் என்பதை அண்ணாமலை மறைமுகமாக தெரிவித்திருக்கிறார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இங்க எல்லாமே ஹரே ஜெயராம் ஹரே ஜெயராம்ன்றுவாங்க. இங்க சங்கிலி இருப்பு கோயிலும் மாரியம்மன் கோயிலும் எல்லா கோயிலையும் ஒவ்வொரு கோயிலாக இழுத்து மூடிட்டு எல்லா வேலையும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ் குடி சாதிகள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். தமிழ் குடி அல்லாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால பாசிசா பாஜக ஆட்சி தொங்கு நிலை அதிமுக வந்தாலும் பாஜக ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடும். அப்படி வரக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகமே மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் ஆட்டத்தை அடக்கி கொள்ளுங்கள். நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்களை அடக்குமுறை செய்வத வேலைகளை விட்டுவிடுங்கள் அப்படின்னு உள்ள தகவலை, உண்மை செய்தியை நம்ம ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்திட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, இதனை அரசு அப்படிங்கிறத தாண்டி கட்சி தலைமை தலைவர், மாநில இளைஞரணி செயலாளர், துணை முதல்வர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தான் இதில் கண்காணிக்கணும். ஏன்னா வரும் காலகட்டங்களில் உங்கள்கிட்ட தான் கட்சி இருக்கும். anpil mahesh பொய்யாமொழி அவர்களே உங்கள்கிட்ட தான் கட்சி இருக்கும். உங்களுடைய உதவியாளர்களே என்னென்ன அட்டூழியங்கள் பண்றாங்கிறது தெரியும். இதை நம்ம சொல்ல போனால் நம்ம பொல்லாதவங்கிறாங்க. உங்க திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியிலே நீங்க 2026 ரொம்ப கடுமையான முறையில் நீங்க போராடி தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அப்படியான வேலைகள்லாம் நடக்குது. உதாரணத்துக்கு நீங்க வேணா நான் வேணும்னே சொல்றேன்னு anpil mahesh பொய்யாமொழி அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் நினைக்கலாம். உங்கள் தொகுதியிலே போய் anpil mahesh பொய்யாமொழி அவர்களுடைய செயல்பாடு எப்படி, அவருடைய உதவியாளர்கள் எப்படி அணுகுமுறையா இருக்காங்க இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை நானே பேட்டி எடுத்து நான் போடட்டுமா? அப்பயாவது நம்புவீங்களா கல்வித்துறை அமைச்சர் அவர்களே? அதே போல திருச்சி மேற்கு தொகுதியில kn.neru அவர்கள் வெற்றி பெறுவது என்பது மிகவும் ரொம்ப போராடணும். இவர் எங்க 41 தொகுதியை எங்க ஜெயிக்க வைக்கிறது? அங்க ஏற்கனவே சிவா விட்டு அடிச்சு நொறுக்குன ஒரு பிரச்சனை இருக்கு. அதுபோல kn.neru அவர்கள் முத்தரையருக்கு இடையூறாக சில விஷயங்களில் ஈடுபட்டால் திருச்சி மேற்கு தொகுதியில் 50,000 ஓட்டுகளை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். முக்குலத்தோர் சமுதாயம் மாதிரி ஒற்றுமை இல்லாமல் இருக்க மாட்டாங்க. முத்தரையர் சமுதாயம் மிக ஒற்றுமையாக இருப்பாங்க. அதனால இப்படியான ஒரு நிலைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்கிறது அப்படிங்கிற தகவலை நம்ம ஒரு செய்தியா உங்களுக்கு உங்களுடைய உளவு பிரிவுக்கு இந்த தகவல் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நம்ம செய்தியை வெளியிடுறோம். எந்த விதமான வேற எந்த காரணமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு அவங்க உளவு பிரிவுக்கு இந்த தகவல் போகணும். திமுகனுடைய உளவு பிரிவு ஐடிங்க வந்து இந்த செய்தியை தலைமைக்கு தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்கிறோம். திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டுங்க, அந்த கட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை அச்சமின்றி சமரசமின்றி ழகரம் டிவியில இந்த ரெங்கராஜ்_பாலண்டார் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். ழகரம் TV சேனலை பார்க்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நேயர்கள் பார்த்து நடுநிலை கருத்துக்களை நீங்கள் அதில் தெரிவிங்கள். பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் ழகரம் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவும் ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்னும் நடுநிலையான செய்திகளை நம்ம தொடர்ந்து வெளியிட வேண்டும் என்ற எண்ணம் அடிக்கடி நமக்கு தோன்றும்.
பல்வேறு கருத்துக்களை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிட்டு நன்றி, வணக்கம்.